அடுத்ததாக மகளிர் பாசறை erode மாவட்ட பொறுப்பாளர் மாலதி அவர்கள்.
பாதையை தேடாதே, பாதையை உருவாக்கு என்று எனது தலைவர் மேத்தகு வே. பிரபாகரன் அவர்களின் வழியில் இந்த vikiravaandi இடைத்தேர்தலில் எங்களது களப்புலி மகளிர் பாசறையை சேர்ந்த அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்கு சேகரிக்க நாங்க கடந்த 6 நாட்களாக நான் இந்த பகுதியில் அனைத்து கிராமங்களையும் சுத்தி இருக்கேன். 6 நாள்ல இந்த கிராமங்களை சுத்தினா இந்த 50 ஆண்டு காலமா ஆண்ட இந்த திமுக அதிமுக பார்க்காததை நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். என்ன தெரியுமா, உங்க ஊராட்சிகள்ல ஒரு ஊராட்சியில கூட ரோடு கிடையாது, ஒரு ஊராட்சியில கூட சாக்கடை வசதி கிடையாது, ஒருத்தருக்கு கூட வேலை வாய்ப்பு கிடையாது. அத்தனை பேருமே ஆடு மாடு மேய்க்கிற தொழிலை தான் செஞ்சுட்டு வராங்க, விவசாயத்தை தான் செஞ்சுட்டு வராங்க. ஆனா இங்க இருக்கிற மக்கள் பூரா ஏழையா தான் இருக்காங்க. சுதந்திரம் வாங்கி இத்தனை ஆண்டுகள்ல சில கிராமங்கள்ல ஒரு பஸ் வசதி கூட இல்லாம இந்த வாக்கு இருக்கு அப்படின்னா இந்த vikiravaandi ஊராட்சி எப்பேற்பட்ட ஊராட்சியா இருக்கணும்னு எண்ணி பார்க்கணும். vikiravaandi ஊராட்சியில இன்னைக்கு தேர்தல் நடக்குதுன்னா இது வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தல். ஒவ்வொருத்தரும் அதை கவனத்துல வைங்க. ஏன் தெரியுமா, 50 ஆண்டு காலமா நீங்க திராவிட மாடலை பார்த்துட்டீங்க, அதிமுக மாடலையும் பார்த்துட்டீங்க, பிஜேபி மாடலையும் பார்த்துட்டீங்க. ஆனா தமிழரோட மாடலை இந்த vikiravaandi தொகுதியில தான் நீங்க பார்க்க போறீங்க. என்னம்மா தமிழரோட திராவிட மாடல், தமிழரோட மாடல் என்னம்மா? தமிழரோட மாடல் என்னன்னு நீங்க எங்க அபிநயாக்கு மைக் சின்னத்துல வாக்கு செலுத்தி வெல்ல வைங்க. நாங்க ஒரு பானை சோற்றுக்கு ஒரே சோறு பதம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு எப்படி பதமாகுது? வேகல அப்படின்னு அந்த சோத்தை திங்க முடியுமா? ஆனா 2026 எங்களோட அண்ணன் முதல்வரா வரப்போறாருன்னா அதுக்கு ஒரே சோறு பதம் சிறப்பா வேக வச்சு நல்ல சமையல் பண்ண மாதிரி நல்ல ஆட்சியை கொடுத்து இந்த தொகுதியில நாங்க நிரூபிக்க போறோம். அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் மைக் சின்னத்துக்கு நாங்க எதுக்காக வாக்கு செலுத்தணும்? ஏன் நாம் தமிழர் மைக் சின்னத்துக்கு நீங்க வாக்கு செலுத்த கூடாதுன்னு நான் வாக்கு செலுத்த வேண்டும் என்று நான் சொல்றேன்னா, இங்க இருக்கிற இளைஞர்கள் பட்டாளங்களை பாருங்க.
இதுக்கு வரைக்கும் அரசியல் களத்திலேயே நடக்காதது அத்தனை பேர்த்துக்கு ரத்தம் கொடுத்து பாதுகாக்கிறாங்க. இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாம் ஜாதிகள், இனங்கள், மதங்கள் அத்தனையும் கடந்து ரத்தத்தால தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து உயிரை எத்தனையோ காப்பாத்தி இருக்காங்க இந்த இளைஞர்கள். அப்பேற்பட்ட இளைஞர்கள் தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. அதே போல மகளிர் பாசறையில் இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் பெண்களுக்கான பாலியல் ரீதியான வன்கொடுமைகள், பெண்களுக்கான கொடுமைகள் எங்கு எது நடந்தாலும் போராடி அதுல வென்று வந்திருக்கோம். டாஸ்மாக் கடை எத்தனையோ நாங்க லாக் பண்ணி வச்சிருக்கோம். இந்த டாஸ்மாக்கை ஒழிக்கிறது ஒண்ணுதான் எங்க அண்ணனோட மெயினான கொள்கை. அந்த டாஸ்மார்க்குனால இங்க எத்தனை பெண்கள் தாலி அறுத்திருக்காங்க. பணங்கள் தென்னங்கள் உற்பத்தி வந்து வேண்டாம் அப்படின்னு இந்த அரசு நிறுத்தி இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? டாஸ்மாக் கடையில வியாபாரப்படுத்துறோம். இங்க இருக்கிற பணங்கள் தென்னங்கள் உற்பத்தி ஆகி உங்களுக்கு விலை வாய்ப்பு கிடைச்சதுன்னா உங்களை விட பணக்காரங்க யாருமே இருக்க முடியாது. அதே போல ஆடு மாடு மேய்க்கிறது அரசு பணின்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. இந்த ஆடு மாடு மேய்க்கிற ஒவ்வொரு வீட்லையுமே எல்லாம் இந்த பகுதியில் இருக்கிற அத்தனை கிராமங்கள்லையுமே ஆடு மாடு இருக்கு. உங்களுக்கு அரசாங்க சம்பளம் வரணும் அப்படின்னா நீங்க மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி உங்கள் மகள், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுடைய அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்தி மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைக்க வேண்டுமாய் உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு நேரம் இல்லாத காரணத்தால் இன்னைக்கு இதோட முடிக்கிறேன். மீண்டும் வருவேன். நன்றி. நாம் தமிழர். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை.